அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jame Gallery. இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் கார வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இல்லாத டீ கடையே பார்க்க முடியாது. இது one of the most favourite ஸ்நாக்னு கூட சொல்லலாம். இது வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாக பஞ்சு மாதிரியும் இருக்கும். கரெக்டான மெஷர்மெண்ட்டோட அதே கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்துக்கிறணும். இங்கே குவைத்தில் மட்டர் டால்னு கிடைக்கும். இங்கே ஊரில் இருக்கீங்கன்னா வடைப்பருப்புன்னு சொன்னாலே ஈஸியாக கிடைக்கும். கால் கப் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா பரவாயில்ல, உங்கள்கிட்ட இருக்க கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் பட்டாணி பருப்புக்கு கால் கிளாஸ் உளுந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இது ரெண்டையும் நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா ஊறினா தான் நல்லா அரைப்படும் கிரைண்டரில். கிரைண்டரை ஓட விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊறின பருப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு வடை போடுறதுக்கு கரெக்டாக வராது. உளுந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி மாவு மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி கலர் கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனையும் ஆஃப் பண்ணிடணும். மாவு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அதில் குட்டி குட்டியாக நறுக்குன ஒரு பல்லாரி வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளை, கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர பிசையணும். அரிசி மாவு சேர்க்க தேவையில்லை. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவையான அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி எடுத்தெடுத்து போடுங்க. இதுக்கு ஷேப் தேவையில்லை. உளுந்த வடை ஆமா வடைக்கு போடுற மாதிரி ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்கணும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிறலாம். ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். கார வடை ரெடி. பாருங்கள், நல்லா வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. சட்னி சாம்பாரோட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.